உலக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயம் இன்று சீனாவில் தொடங்கியுள்ளது. தியான்ஜின் நகரில் நடைபெற்று வரும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் இந்திய பிரதமர் Modi, ரஷ்ய அதிபர் Putin மற்றும் சீன அதிபர் Xi Jinping ஆகியோரின் சந்திப்பு உலக நாடுகளை உற்று நோக்க வைத்துள்ளது. இது வெறும் சந்திப்பு அல்ல, அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு ஒரு புதிய சவாலாக பார்க்கப்படுகிறது. ஒருபுறம் அமெரிக்காவின் புதிய வரி விதிப்புகள், மறுபுறம் புவிச்சார் அரசியல் பதட்டங்கள் என உலகமே கொந்தளித்துக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் இந்த மூன்று தலைவர்களின் தோழமை உலக அரசியலின் போக்கை மாற்றியமைக்கும் என வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். பிரதமர் Modi, அதிபர் Putin, அதிபர் Xi Jinping ஆகியோர் பரஸ்பரம் கைகுலுக்கி புன்னகையுடன் உரையாடிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. பிரதமர் Modi தனது எக்ஸ் ட்விட்டர் பக்கத்தில் அதிபர் புட்டினுடனான உரையாடல்கள் அருமையாக இருந்தது என பதிவிட்டுள்ளார். மாநாட்டின் மிக முக்கியமான தருணம் பிரதமர் Modi யும் அதிபர் Putin உம் ஒரே காரில் ஒன்றாக பயணம் செய்ததுதான். சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நீடித்த இந்த தனிப்பட்ட சந்திப்பில் பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் வர்த்தகம் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் விவகாரத்தில் அமைதியான தீர்விற்கான இந்தியாவின் நிலைப்பாட்டை பிரதமர் Modi மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சீனாவிற்கு சென்ற Modi அதிபர் Xi Jinping-ஐ சந்தித்தார். இது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளில் ஒரு புதிய தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. எல்லையில் நிலவும் பதட்டங்களை தணிப்பதற்கு குறித்து இரு தலைவர்களும் பேசினர். மாநாட்டில் பேசிய பிரதமர் Modi பயங்கரவாதத்திற்கு எதிராக உலக நாடுகள் ஒன்றிணைந்து உறுதியான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். பயங்கரவாதத்திற்கு இரட்டை வேடம் போடும் நாடுகளை கண்டிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதை பிரதமர் Modi கூறிய போது அதே மாநாட்டில் இருந்த பாகிஸ்தான் அதிபரின் முகம் மாறியது குறிப்பிடத்தக்கது. மாநாட்டில் Modi, Putin மற்றும் Xi Jinping ஆகியோரின் நெருக்கமான உறவு அமெரிக்காவிற்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக அமெரிக்க தூதரகம் இந்தியாவுடனான உறவு இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுக்கான உறவு என்று புகழ்ந்து ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்தியா, ரஷ்யா, சீனா இடையேயான இந்த புதிய உறவு உலக பொருளாதாரத்திலும் பாதுகாப்பு அமைப்பிலும் பெரும் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவின் நிலையை குறித்து டொனால்ட் ட்ரம்பின் கருத்துக்கள் எக்ஸ் தளத்தில் வெளியாகி வருகின்றன. அதன் முக்கிய அம்சங்கள் இதோ. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக உறவை கடுமையாக விமர்சித்துள்ளார். அதாவது இந்தியா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பதாகவும் இது முற்றிலும் ஒருதலை பட்சமான பேரழிவு என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் SCO மாநாட்டில் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் ட்ரம்பின் இந்த கருத்துக்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ட்ரம்ப் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ள முக்கிய விஷயங்கள்: ஒன் சைட் வர்த்தக உறவு. இந்தியா அமெரிக்காவிற்கு அதிக அளவில் பொருட்களை ஏற்றுமதி செய்வதாகவும், ஆனால் அமெரிக்கா மிக குறைவான பொருட்களையே இந்தியாவிற்கு விற்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இது பல தசாப்தங்களாக இருந்து வரும் ஒருதலை பட்சமான உறவு என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.
அமெரிக்க பொருட்களுக்கான வரியை ஒன்றுமில்லாமல் குறைப்பதாக இந்தியா இப்போது முன்வந்திருப்பதாகவும், ஆனால் இது மிக தாமதமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பல ஆண்டுகளுக்கு முன்பே இதை செய்திருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் மற்றும் இராணுவ தயாரிப்புகளை வாங்குவதாகவும், இது அமெரிக்காவிற்கான வர்த்தக வாய்ப்புகளை குறைக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த கருத்துக்கள் சமீபத்தில் இந்தியா மீது அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவிகித வரி விதிப்புகளுக்கு பிறகு வந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த S C O மாநாடு குறித்த உங்களின் பார்வை என்ன? இந்த மூன்று தலைவர்களின் கூட்டணி உலகிற்கு நல்லது செய்யுமா அல்லது புதிய சவால்களை உருவாக்குமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்கள். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம Star Talks சேனலை மறக்காம Subscribe பண்ணிருங்க. நான் உங்களை மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.